தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வல்லவரான தெய்வமே இறைவா, வாழ்வானவரே நன்றி. ஆற்றலானவரே, ஆசீர்வாதமானவரே நன்றி. இரக்கத்தை, உருக்கத்தை, வல்லமையை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிறவரே நன்றி. பேரன்பு கொண்டவராய், பேராற்றல் கொண்டவராய் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே நன்றி அப்பா. பாதுகாக்கிறீரே நன்றி. பராமரிக்கிறீரே நன்றி. இரக்கத்தினால் வல்லமையினால் எங்கள் வாழ்வை மூடி மறைத்துக் கொள்கிறீரே நன்றி அப்பா. நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். அழைப்பின் மாட்சியை, மகிமையை எங்கள் ஒவ்வொருவரையும் உணர செய்கின்றீர் என்பதை இந்த நாளிலே வெளிப்படுத்தினீரே நன்றி. அன்னை மரியாளை போல பரிசுத்தமான உள்ளம் கொண்டவர்களாக, பரிசுத்தமான எண்ணம் கொண்டவர்களாக, இதயத்திலே கறைகள் அற்றவர்களாக நாங்கள் வளர வாழ செய்தீரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வு, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு இந்த இரவிலே தாங்குவீராக. நாங்கள் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக. வல்லமையில் அன்பில் நாங்கள் வேரூன்றுவோமாக. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் நீர் கட்டி எழுப்புவீராக. அப்பா, உம்முடைய அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு இருப்பதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலையோடு இருப்பதாக. இரவு முழுவதும் நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை எங்களுக்கு தருவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.